அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, PGTRB அலகு 5 தனிப்பாடல்கள் தலைப்பில் கம்பரின் பாடல்களோட முதல் பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். இந்த தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற நூலில் கம்பர் எழுதியதாக ஒரு 68 தனிப்பாடல்களை கொடுத்துருக்காங்க. அதில் முதல் 10 பாடல்களை இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல் பாடல் சோழ நாட்டு எல்லையை குறித்து பாடியது. கம்பர்கிட்ட போய் சோழ நாட்டோட எல்லை எது வரையறுத்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் அந்த சோழ நாட்டோட எல்லையை வரையறுக்கிறார். பாருங்களேன். கடல் கிழக்கு தெற்கு கரை பொறு வெள்ளாறு, குடதிசையிற் கோட்டை கரையாம், வடதிசையில் ஏநாட்டு பண்ணை 20 நாற்காதம் சோநாட்டுக்கு எல்லை என சொல் அப்படிங்கிறார். சோநாடு என்பது சோழ நாட்டோட மறு. இந்த சோழ தேசத்திற்கு எல்லையாக 4 எல்லை என்ன தெரியுமா? கிழக்கு எல்லை கடல், கீழ் திசையில் கடல் தான் எல்லையாக இருக்கு. தெற்கு எல்லை கரைபொரு வெள்ளாறு, அதற்கு தெற்கு எல்லை நீர் நிரம்பி கரைகளை தாக்குகின்ற வெள்ளாறாகும். குடதிசையில், குடதிசைனா மேற்கு திசை அல்லது மேலை திசை. குடதிசையில் கோட்டை கரை, மேலை திக்கில் கோட்டைக்கரை என்னும் பகுதி எல்லையாக அமைந்துள்ளது. வடதிசையில் ஏநாட்டு பண்ணை, வடக்கெல்லை என் நாட்டினுடைய வயல் நிறைந்த நிலப்பரப்பாக அமைந்துள்ளது. எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்போ 20 நாற்காதம் என சொல் அப்படிங்கிறார். என்னுடைய நிலப்பரப்பு, எனது சோழ நாட்டு நிலப்பரப்பு 24 காத தூரம், அதுதான் சோழ தேசம் அப்படின்னு சொல்லி கம்பர் பாடுறார். ஒரு காதம் அப்படிங்கிறது எப்படி எவ்வளோ கணக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10 மைல் தூரம் அப்படிங்கிறாங்க. அப்போ 24 காதம் அப்படின்னா கிட்டத்தட்ட 240 மைல்கள் பறந்து விரிந்தது சோழ தேசம் அப்படிங்கிறது கம்பரோட கணக்கு. அது இரண்டாவது பாடலில் பாண்டிய நாட்டு எல்லையை குறித்து பாடுறார் கம்பர். பாண்டிய நாட்டுக்கு எல்லை எது அப்படிங்கிறப்போ வெள்ளாரது வடக்காம் மேற்கு பெருவழியாம், தெள்ளார் புனர்கண்ணி தெற்காகும், உள்ளார ஆண்ட கடல் கிழக்காம், 50 அருகாதம் பாண்டி நாட்டு எல்லை பதி. இந்த பாண்டிய நாட்டு எல்லை எவ்வளோ தூரம் தெரியுமா? பாண்டிய தேசத்திற்கு எல்லையாக வெள்ளாறானது வடக்காம், வெள்ளாறு வடக்கெல்லையாக அமைந்திருக்கு. மேற்கு பெருவழியா, மேற்கு திசையில் உள்ள பெருவழி அந்நிலத்திற்கான எல்லையாக அமைந்துள்ளது, மேற்கு திசைக்கு எல்லையாக இருக்கு. தெள்ளார் புனல் கன்னி தெற்காம், தெளிந்த நீரோடும் கன்னி நதி தெற்கெல்லையாக அமைந்துள்ளது. உள்ளார ஆண்ட கடல் கிழக்காம், ஒரு காலத்தில் உள்ளே பொருந்தி துறைமுகமாக பயன்பட்ட இந்த கடல் பகுதி தான் கிழக்கு எல்லையாக அமைந்துள்ளது. ஆக மொத்தம் பாண்டி நாடு 56 காதம் பதி, 56 காத தூரம் உள்ள இடம்தான் பாண்டிய நாடு அப்படிங்கிறாங்க. சோழ தேசம் 24 காதம்ங்கிறாங்க, இங்கே பாண்டிய நாடு 56 காத தூரம் உள்ளது பாண்டிய தேசங்கிறாங்க. அப்படி பார்க்குறப்ப சோழ தேசத்தை காட்டிலும் நிலப்பரப்பில் பறந்து விரிந்தது பாண்டிய தேசம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. மூன்றாவது பாடல் சேர நாட்டு எல்லையை குறித்து பாடியது. சோழ நாடு பாடியாச்சு, பாண்டிய நாடு பாடியாச்சு, இப்போ மூன்றாவதாக சேர நாட்டு எல்லை. வடக்கு திசை பழனி, வான்கீழ் தென்காசி, குடக்கு திசை கோழிக்கோடா, கடற்கரையின் ஓரமோ தெற்காகும் முள்ளென் பதின்காதம் சேர நாட்டு எல்லை என செப்பு.
என்ன சொல்கிறாங்க? சேர நாட்டு எல்லை என்ன தெரியுமா? வடக்கு திசை பழனி, வடக்கு திக்கில் பழனி எல்லை அடையாளமாக இருக்கிறது. வான்கீழ் தென்காசி, சிறந்த கீழ் திசையில் தென்காசி எல்லையாக இருக்கிறது. குடக்கு திசை கோழிக்கோடாம், மேலை திக்கில் கோழிக்கோடு அல்லது கள்ளிக்கோடு என்பது எல்லையாக இருக்கிறது. கடற்கரையின் ஓரம் தெற்காம், சமுத்திரக்கரை விளிம்புதான் தெற்கெல்லையாக அமைந்திருக்கிறது. உள் 80 காதம் சேரநாடு, இவற்றுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய 80 காத தூரம் சேரநாடு. சேரநாடு 80 காத தூரம் உடையது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா முதல் நிலப்பரப்பு பாண்டியனுடையது, இரண்டாவது சோழ தேசம், மூன்றாவது சேர தேசம்னு வச்சுக்கலாம். இதுக்கு இடையில இன்னொரு தேசம் இருக்கே, தொண்டை நாடு, அதோட எல்லையை பார்க்கணும் இல்லையா? அடுத்த பாடலில் அதோட எல்லையை சொல்கிறார் பாருங்களேன். நான்காவது பாடல் தொண்டை நாட்டு எல்லையை குறித்து பாடியது. மேற்கு பவளமலை வேங்கட நேர்வடக்காம், ஆர்க்கும் உவரி அணிக்கிழக்கு பார்க்குழு உயர் தெற்கு பினாகி திகழிர் 20 காதம் நற்தொண்ட நாடனவே நாட்டு. மேற்கே பவளமலை, மேற்கு திசையில் பவளமலையும், வடக்காம் வேங்கடம் நேரே வடதிசையில் திருவேங்கட மலையாகிய திருப்பதி மலையும், அணி கிழக்கு ஆர்க்கும் உவரி அழகிய கிழக்கு திசையில் ஒலிக்கின்ற கடல், உவரி என்பது உப்பு நிலம், கடல் நிலம். தெற்கு பார்க்குள் உயர் பினாகினி, தெற்கு திசையில் உலகில் சிறந்த பெண்ணையாரும், திகழ் 20 காதம் இவற்றுள் விளங்கக்கூடிய 20 காத தூரம் உள்ள நிலம் நல் தொண்டை நாடு, சிறந்து விளங்குகின்ற தொண்டை மண்டலம் என்று நாட்டு என உறுதியாக சொல் அப்படிங்கிறாரு. நான்கு பாடல்களையும் நான்கு நிலப்பரப்போட எல்லையை சொல்லியாச்சு இல்லைங்களா? நான்கு நாட்டோட எல்லையை சொல்லிட்டார். ஐந்தாவது பாடல் கம்ப ராமாயணத்தை அரங்கேற்றம் சிதம்பரத்தில் அரங்கேற்றுவதற்காக சிதம்பரத்தில் இருக்கும் தீட்சிதரிடம் கொண்டு போய் 12 வருஷ காலங்கள் காத்திருக்கிறார். அவர்கள் ஒன்றாக கூடிய நூலை கேளாதிருந்தனர். கம்பர் ராமாயணத்தை ஏற்றணும்னா அவருக்கு சிதம்பரத்தில் தான் அரங்கேற்றம் செய்யணும்னு ரொம்ப ஆசை. கிட்டத்தட்ட 12 வருடங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய தீட்சிதர்கள்ட்ட இந்த நூலை கொண்டு போய் கொடுத்துட்டு அரங்கேற்றம் செய்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க யாருக்குமே இந்த நூலை கேட்கறதுல பெருசாக விருப்பம் இல்லை. இந்த கேட்குறோம் கேட்குறோன்னா ஒன்றாவே கூடலை. 12 வருடங்கள் கடந்து போச்சு. கடைசி எங்கே தான் அரங்கேற்றம் பண்ணார் அப்படிங்கிறதுல ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இங்கே நம்ம திருவரங்கத்தில் கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்தார் அப்படின்னு சொல்லி ஒரு மேடை அமைத்து அங்கே ஒரு கல்வெட்டு குறிப்பும் இருக்குது. அப்போ அதன் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, திருவரங்கத்தில் தான் கம்பராமாயணம் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கு, சிதம்பரத்தில் அரங்கேற்றம் செய்யப்படலை. ஏன்னா அவங்க தீட்சிதர்கள் யாரும் அதில் விருப்பம் இல்லாமல் இருந்திருக்காங்க. ஒரு நாள் ஒரு தீட்சிதருடைய குழந்தையை சர்ப்பம் தீண்டி இறந்து போயிருச்சு. அதை எல்லாரும் கூடி மயானத்துக்கு கொண்டு போயினர். அங்கு கம்பர் சென்று, என் ராமாயணத்தை கேட்பீர்களாயின் குழந்தையை எழுப்புகின்றேன் என்றார். என்னுடைய இனிமையான இந்த ராமாயணத்தை நீங்கள் கேட்டீங்கன்னா இந்த குழந்தைக்கு நான் வந்து உயிர் தர வைக்கின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ உயிர் முக்கியம் இல்லையா? அப்போ இந்த உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்க தீட்சிதர்கள்லாம் சரி கம்பராமாயணத்தை பாடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்களாம்.
ஆனால் அவர் கம்பராமாயணத்தை பாடினாரா என்னன்னு தெரியல, இந்த பாடலை அங்கே பாடியிருக்கிறார். ஏன்னா கம்பராமாயணம் திருவரங்கத்தில் தான் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கு, மயானத்துலலாம் அரங்கேற்றம் செய்யப்படலை. அப்போது அந்த குழந்தைய உயிர் பெற வச்சதுக்கப்புறம் தானே அவங்க கேட்பாங்க. அப்போ அந்த குழந்தையை உயிர் பெற வைப்பதற்காக கம்பர் பாடிய சில பாடல்களை இங்கே வரிசையாக கொடுத்துருக்காங்க. அதில் ஐந்தாவது பாடல், ஆலியான் பள்ளி அணையே அவன் கடைந்த வாலி வரையின் மணித்தாம்பே பூழியான் பூனே புறமெரித்த பொற்சிலையிற் பூட்டுகின்ற நானே அகல நட. பாம்பை பார்த்து பாடுறார். ஆலியான் பள்ளி அணையே, ஆலி என்றால் சக்கரம், சக்கரத்தை தன் திருக்கயிர்களில் உடைய திருமாலின் படுக்கையாகிய பாம்பே அரவமே, அவன் கடைந்த ஆழி வரையின் மணித்தாம்பே, அவன் அமுதத்தை கடைந்ததற்காக திருப்பாற்கடல்ல மந்தரமலையை சுற்றி கட்டப்பட்ட கயிறாக இருந்தவளே. பூலியான் பூனே, அந்த வாசுகிங்கிற பாம்பு இல்லையா. அடுத்து பூலியான் பூனே திருநீற்று தூளை பூசிய சிவபெருமான் அணியக்கூடிய அணிகலனே, பரம் எரித்த பொற்சிலையின் முப்புறத்தை எரிப்பதற்காக வளைந்த மேருவாகிய பொன்வில்லில் பூட்டுகின்ற நானாக இருந்தவளே, கட்டப்பட்ட கயிறே, அகல நட விலகிச் செல்வாயாக. இந்த குழந்தையின் மீது இருக்கக்கூடிய விஷத்தை எடுத்துக்கொண்டு நீ இந்த பாதையை விட்டு விலகிச் செல் அப்படின்னு சொல்லி பாம்பை பார்த்து கம்பர் பாடுறார். ஆறாவது பாடலும் அதே பாங்கில் தான் அமைஞ்சிருக்கு. மங்கை ஒரு பங்கர் மணிமார்பில் ஆரமே, பொங்கு கடல் கடைந்த பொற்கயிறே, திங்களையும் சீரிய தன் மேலுறும் தெய்வ திருக்கோளே, ஏறிய பண்பே இறங்கு. நீ எப்படி விஷத்தை அந்த குழந்தையோட உடம்புல ஏத்துனியோ அதே வழியில் அந்த விஷத்தை எடுத்துட்டு இறங்கி போ அப்படிங்கிற. மங்கை ஒரு பங்கர் மணிமார்பில் ஆரமே, மாதினை திருமேனியில் ஒரு பங்கில் உடைய சிவபெருமான் மார்பில் அணிந்திருக்கக்கூடிய மாலையே. சிவபெருமான் பாம்பை தான் அணிகலன் அணிஞ்சிருப்பார். பொங்கு கடல் கடைந்த பொன் கயிறே, கொந்தளிக்கின்ற திருப்பார் கடலை அமுதம் கடைவதற்காக உதவிய அழகிய கயிறாக இருந்தவனே, திங்களையும் சீறி அதன்மேல் ஊறும் தெய்வ திருக்கோளே. மற்ற கோள்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு திங்களை சொல்கிறப்போ தெய்வ திருக்கோள் அப்படிங்கிறார் கம்பர். காரணம் என்ன அப்படின்றப்போ, சந்திரனை சினந்து அதன் மேல் பாய்ந்து அதனை மறைக்கின்ற கடவுள் தன்மையுடைய திருக்கோளே அப்படிங்கிற. நம்ம சந்திர கிரகணம் என்னமோ நம்புகிறோம் இல்லைங்களா, அந்த ராகு கேதுங்கிற பாம்பு தான் அந்த சந்திரனை விழுங்குச்சின்னு. அப்படிப்பட்ட அரவமே ஏறிய பண்பே இறங்கி விடமேறிய முறையிலேயே அதனை இறக்குவாயாக அப்படின்னு சொல்லி பாம்பை பார்த்து இந்த பாடலை பாடுறார். அடுத்தது ஏழாவது பாடலும் இதே பாங்கில் தான் அமைஞ்சிருக்கு. பாறை சுமந்த படவரமே, பங்கையக்கண் வீரன் கிடந்துறங்கும் மெல்லனையே, ஈரமதி செஞ்சடையான் பூணும் திருவாபரணமே, நஞ்சுடையாய் தூரநட. பாறை சுமந்த பட அறவே, நில உலகத்தை படத்தின் மீது தரித்த ஆதிசேஷனே. இந்த பாம்பு படம் எடுக்கிறப்போ அந்த மேலே இருக்கக்கூடிய பகுதியை சொல்கிறார், படம் அப்படிங்கிறாங்க அதுக்கு பேர். பங்கையக்கண் வீரன், கமலம் போன்ற கண்களை உடைய பெருமாள் கிடந்துறங்கும் மெல் அணையே, படுத்து உறங்கக்கூடிய மென்மையான பஞ்சனையே, மெத்தையே. பஞ்சு நாள் ஆனால் தான் பஞ்சனை, இது வந்து மெத்தை தான்.
அடுத்து சொல்றாங்க பாருங்களேன், ஈரமதி செஞ்சடையான் பூணும் திருவாபரணமே குளிர்ந்த திங்களை சூடிய சிவபெருமான் சிவந்த சடைமுடியை உடையவன். அவர் தனது சடைமுடியில் அணிகின்ற அழகிய ஆபரணமே. நஞ்சுடையாய் விஷத்தை தன்னிடத்தில் கொண்டவனே தூர நட, நீ தூர நடந்து இந்த குழந்தைக்கு உயிர் தருவாயாக அப்படின்னு சொல்லி பாடுற. ரொம்ப அழகான பாடல்ல. இந்த பாடல்களை பாடணும் முடிச்சோன்னா அந்த பாம்பு வந்து அந்த குழந்தையோட உடல்லேருந்து விஷத்தை நீக்கியதாகவும் அந்த குழந்தைக்கு உயிர் வரப்பெற்றதாகவும் தொடர்ச்சியான செய்திகளில் சொல்கிறாங்க. அடுத்தது 8வது பாடல். ஸ்ரீராமன் என்னும் வண்ணான் தனக்கு சலவை செய்து கொடுத்ததை மெச்சு பாடியது. பாருங்களேன், கம்பர் வந்து ஸ்ரீராமனை மட்டும் பாடலை, ஸ்ரீராமன் அப்படிங்கிற வண்ணாரையும் பாடுறார். ரொம்ப தொழிலில் வல்லவராம். கம்பரோட ஆடை அப்படியே வெளுப்ப வெள்ளை வெள்ளேர்னு வெளுத்து கொடுத்துருக்கிறார். அந்த தொழில் திறனை மெச்சி அந்த வண்ணாரை பாடியதான் இந்த 8வது பாடல். பாடல் பாருங்களேன். சிரம் பார்த்தான் ஈசன் அயன் என்றே விதனை பார்த்தான், கரம் பார்த்தான் செங்கமல கண்ணன், உரஞ்சேர் மலை வெளுத்த தின்புயத்து வண்ணான் சீராமன் கலை வெளுத்த நேர்த்திதனை கண்டு. அவரோட பேர் வந்து ஸ்ரீராமனா. ஸ்ரீராமனை மட்டும் கம்பர் பாடலன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஸ்ரீராமனையும் பாடியிருக்கிறார். உரம் சேர் மலை வெளுத்த திண்மையுடைய கைலை மலையை வெளுத்து போவதற்கு காரணமான தின்புயத்து வண்ணான் ஸ்ரீராமன், உறுதியான கைகளையுடைய ஸ்ரீராமன் என்னும் பெயருடைய வண்ணான் களை வெளுத்த நேர்த்திகனை கண்டு துணிகளை முற்றிலும் வெள்ளை வெள்ளையர் என்று வெளுத்து கொடுத்த அழகினை பார்த்து ஈசன் சிரம் பார்த்தான். சிவபெருமான் தனது முடியில் இருந்த வெள்ளிய கங்கையை விலகி போய்விட்டதோ என்று பார்த்தார். அந்த கங்கை வந்து வெள்ளை வெள்ளையர்னு இருக்குமா, அந்த கங்கை தான் விலகி போய் அந்த ஆடையில வந்து சேர்ந்துருச்சோ, கங்கையோட வெண்மை நிறம் அந்த ஆடைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஈசனே தலையை பார்த்தாராம். கங்கை வந்து தலையில இருக்கா இல்லை அந்த துணியில இருக்கான்னு. எவ்வளவு அழகான பாடல் இல்லைங்களா. அயன் தேவிதனை பார்த்தான். அயன் என்றால் பிரம்மா. பிரம்மதேவர் சரஸ்வதியின் நிறம் வண்ணான் துணிக்கு போய்விட்டதோ என்று கவனித்தார். சரஸ்வதி வந்து வெள்ளாடை உடுத்தி இருப்பாங்க, வெண்பட்டு. சரஸ்வதியோட நிறம் தான் அந்த ஆடைக்கு போயிருச்சோ அப்படின்னு சொல்லி அந்த ஆடையை வந்து பிரம்மனும் ஆச்சரியமா பார்க்கறாராம். செங்கமல கண்ணன் சிவந்த தாமரை பூ போன்ற கண்களை உடைய பெருமாள் கரம் பார்த்தான். தன் கையில் இருக்கக்கூடிய வெண்சங்கு தான் கலண்டு போய் அந்த ஆடையில விழுந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரி தனது கைகளை பார்த்துக்கிட்டாராம். அப்போ மும்மூர்த்திகளும் வியந்து போகக்கூடிய அளவுக்கு வெண்மையாக ஆடை வெளுத்து தந்தவன் இந்த ஸ்ரீராமன் அப்படிங்கிற அந்த வண்ணார் அப்படின்னு சொல்லி அவரது தொழிலை வந்து வாழ்த்தி பாடுறாரு கம்பர். எவ்வளோ பெரிய பாங்குல எல்லாரையும் பாடியிருக்கிறார், எந்த பாரபட்சமும் இல்லாமல். 9வது பாடல். சிதம்பரத்திலிருந்த தம்பி புகான் என்னும் அம்பட்டன் இவருக்கு சவரம் செய்ததை வியந்து பாடியது. அடுத்து வந்து இந்த சவர தொழிலாளி அவர் வந்து கம்பருக்கு வந்து சவரம் செஞ்சு விட்டுருக்காரு. அந்த தொழில் நேர்த்தியை வந்து கம்பர் பாடுறார் பாருங்களேன். ஆறார் தலைவணங்கார் ஆறார் தான் கையேடார் ஆறார் தான் சத்திரத்தில் ஆராதார் சீராரும் தென்புலியூர் மேவும் சிவனருள் சேர் அம்பட்ட தம்பி புகான் வாசலிலே தான். சீராரும் தென்புலியூருங்கிறாங்க. சிறப்பு பொருந்திய அழகிய புலியூராகிய சிதம்பரத்தில் மேவும் சிவனருள் சேர் தங்கி நடனம் செய்யக்கூடிய நடராச பெருமானது திருவருள் பெற்ற அம்பட்டன் தம்பி புகான் வாசலிலே, தம்பி புகான் என்னும் பெயருடைய நாவிதன் வாயிலில் சென்று வீட்டு வாசல்ல போய் ஆறார் தலைவணங்கார் தனது தலைமயிரை கழிப்பதற்காக தலை குனியாதவர்கள் யாரும் இல்லை. எல்லாரும் அதை தலை குனிஞ்சிருக்காங்களாம். கடவுளுக்கு மட்டுமே தலை வணங்கக்கூடியவர்கள் கூட இந்த நாவிதன் முன்னால் தலை வணங்கி தானே ஆகணும். இங்கே வந்து அவங்களாம் வந்து அப்படி தலை வணங்காதவர்கள் யாருமே இல்லையா அந்த ஊரில். ஆறார் தான் கையடார், அதன் பொருட்டு கையை தூக்காதவர்கள் யாரும் இல்லை. உடம்பை சுத்தம் பண்ணிக்கிறதுக்காக அவர் முன்னால் கையை தூக்காதவர்கள் யாருமே இல்லை, தலையை வணங்காதவங்க யாருமே இல்லை. ஆறார் தாம் சத்திரத்தில் ஆறாதார், அவனுடைய சத்திரத்தில் அவனுடைய கத்தி வேலையினால் சூடு தணிந்து சுகம் பெறாதவர்கள் எவருமே இல்லை. அவ்வளோ சுகமாக இருக்குமா அவர் சவரம் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி அந்த சவரத் தொழிலாளியை வாழ்த்தி கம்பர் வந்து இந்த பாடலை பாடுறார். அடுத்தது வந்து 10வது பாடல். தானும் தன் மனைவியும் சயன கிரகத்தில் இருக்கும்போது காற்று கதவை மோதினது, யாரென்று பார்த்து காற்றென்று தெளிந்த போது பாடியது. கம்பரும் கம்பரோட மனைவியும் தனியாக படுக்கை அறையில் இருக்கிறப்போ வந்து காற்று வந்து அந்த கதவை வந்து மோதுதான். அது எப்படி இருக்குன்னா யாரோ கதவை படப்படன்னு தட்டுற மாதிரி இருக்கான். இப்போ யார் அப்படின்னு சொல்லி குரல் எழுப்புறார். ஏன்னா கணவன் மனைவியும் தனியாக இருக்கப்போ கதவை தட்டுறது வந்து முறையில்லை இல்லையா, மரபு இல்லை. கம்பருக்கு வந்து யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டு காற்று அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு தெளிவு கிடைச்சோன்னே பாடுறாராம். என்ன சொல்லி பாடுறாரு பாருங்களேன். கொற்கையான் மாறன் குலசேகர பெருமாள் பொற்கையான் ஆன கதை போதாதோ, நற்கமல மன்றலே வாரி மனைவாசலை அசைக்க தென்றலே ஏன் வந்தாய் செப்பு. தென்றலே நீ ஏன் இங்கே வந்த? ஒரு புராண ஒரு வரலாற்று கதை இருக்குது தெரியுங்களா? என்னது? பொற்கை பாண்டியனோட கதை. தென்றலே மந்த மார்தமாகிய தென்றல் காற்றே, கொற்கையான் மாறன் குலசேகர பெருமான் கொற்கை என்ற பாண்டிய நாட்டு பகுதியினை அரசாண்ட பாண்டியனாகிய குலசேகர மன்னன் பொற்கையன் ஆன கதை போதாதோ. இரவில் ஒருவர் வீட்டு கதவை தட்டியதற்காக தன் கையை தானே தரித்து அதற்கு பதிலாக பொன்கை அணிந்து கொண்ட செய்தி மாத்திரம் போனாதோ போதாதா? ஒருத்தரோட கையை வாங்கினது பத்தாதா? இந்த வீட்டு கதவையும் ஏன் வந்து தட்டுற? பொற்கை பாண்டியன் கதை நமக்கு நல்லாவே தெரியும். கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருப்பாங்க. கணவன் வந்து மனைவியை விட்டு தொழில் விஷயமா பிரிஞ்சிருக்கப்போ என்ன சொல்லிட்டு போவான்னா, மனைவி கிட்ட நீ தனியாக இருக்கேன்னு கவலைப்படாத, நமது நாட்டு அரசன் உன்னை வந்து நம்ம குடிமக்களை காப்பான், அவன் வந்து உனக்கு காவலாக இருப்பான் அப்படின்னு சொன்னோன்னே இதை வந்து பாண்டியன் கேட்டுறான். அன்றிலிருந்து அந்த பெண்ணுக்கு தான் தான் பாதுகாப்பு அப்படிங்கிறதுனால இரவு நேரத்தில் அந்த நகர்வலம் வரப்போ அந்த பெண்ணோட வீட்டுக்கு கூடுதலாக கவனம் செலுத்தி காவல் காத்துட்டு போவான்.
இப்படியே நாட்கள் போகுது. ஒரு நாள் வந்து அந்த கணவன் வந்து வெளியூருக்கு போனவன், தொழில் விஷயமா போனவன் திரும்பி வந்துடுறான். கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. இந்த நேரத்தில் அரசன் வீதி உலா வரவனுக்கு கணவன் வந்தது தெரியாது. யாரோ ஒரு ஆண்மகனோட குரல் கேட்குதே, இந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லி அந்த அவனோட வீட்டு கதவை போய் தட்டிடுறாரு. தட்டின உடனே உள்ளே இருந்த அந்த கணவனுக்கு வந்து கடும் கோபம் வந்துருச்சு. கணவன் கோபமாக வந்து கதவை திறந்தாலும் பாண்டியனுக்கு தெரிஞ்சு போச்சு வந்திருக்கிறது கணவன். அந்த இடத்த விட்டு அகன்று மறைஞ்சிடறார். அடுத்த நாள் வந்து அரசவையில் வந்து இந்த கணவன் வந்து வழக்காக எடுத்துகிட்டு வரான். என் மனைவி தனியாக இருக்க வீட்டு கதவை வந்து யாரோ ஒரு ஆண்மகன் தட்டுறான், இந்த பாண்டிய நாட்டில் உங்களோட அரசாட்சி நடக்கிறப்போ இது வந்து சரியான செயலா, அந்த அந்த தவறை செய்தவனுக்கு தண்டனை கொடுக்கணும் நீங்கள் அப்படிங்கிறப்போ, அந்த கதவை தட்டினதே பாண்டியன் இல்லையா, என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறப்போ, என் வீட்டு கதவை தட்டியவனின் கைகளை வந்து வெட்டணும், அதுதான் சரியான தண்டனை அப்படிங்கிறப்போ தனது உடைவாளை எடுத்து தனது கையை தானே வெட்டி கொள்கிறான். அவனது நீதி வழங்குகிற முறையை பார்த்து அந்த நாட்டு மக்கள் எல்லாரும் அப்படியே மெச்சி மகிழ்ந்து இன்னொரு பக்கம் வருத்தமும் படுறாங்க. ஏன்னா கை இழந்துட்டான் இல்லையா, அரசனுக்கு போருக்கு கை இவ்வளோ பெரிய முக்கியமான ஆயுதம் அப்படிங்கிறப்போ தனது இழந்த கைக்காக ஒரு பொன்னாலான கைகளை அந்த மக்களை செஞ்சு அவனை பொருத்த சொல்லிட்டதாகவும் அன்றிலிருந்து அவன் பொற்கை பாண்டியன் என்று அழைக்கப்பட்டதாகவும் ஒரு கதை இருக்குது. அந்த செய்தியை இங்கே கம்பர் குறிப்பிடுறார். அந்த செய்தி அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது உனக்கு போதாதோ? மேலும் நல்கமலம் அன்றிலே வாரி நல்ல தாமரை பூவின் வாசனையை தாங்கிக் கொண்டு மணி வாசலை அசைக்க அழகிய வாசற் கதவை தட்டுவதற்காக ஏன் வந்தாய், ஏன் தென்றலே வந்த? அவனை மாதிரி நானும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டா எவ்வளோ பெரிய பிழையாயிருக்கும், உனக்கு போக வேறு இடமே இல்லையா, என் வீட்டு கதவை தான் வந்து தட்டணுமா அப்படின்னு சொல்லி தென்றலை வந்து பாடிய பாடல் தான் 10வது பாடலாக இங்கே கொடுத்துருக்காங்க. இத்துடன் இந்த பகுதியை நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.